எசாயா ஆகமம் அதிகாரம் 41. தீவுகளே, என் திருமுன்னே மௌனமாயிருங்கள். மக்களினங்கள் தம் ஆற்றலை புதுப்பிப்பார்களாக. அருகில் வந்து பேசுவார்களாக. நீதி தீர்ப்புக்காக நாம் ஒருங்கே கூடி வருவோமாக. சென்றவிடமெல்லாம் சிறப்புறும் நேர்மையாளனை கிழக்கிலிருந்து எழும்பச் செய்தவர் யார்? மக்களினங்களை அவனிடம் கையளித்து அரசர்களை அவனுக்கு கீழ்ப்படுத்தியவர் யார்? அவன் வாள் அவர்களை புழுதியாக்குகிறது. அவன் வில் அவர்களை பதர்போல் பறக்கச் செய்கிறது. அவன் அவர்களை துரத்திச் செல்கின்றான். எதிர்ப்பு எதுவுமின்றி முன்னேறுகின்றான். பாதை வழியே காலடி படாது செல்கின்றான். இவற்றை செய்து முடித்தவர் யார்? தொடக்கத்திலிருந்தே தலைமுறைகளை அழைத்தவர் அன்றோ? ஆண்டவராகிய நானே முதலானவர். முடிவானவற்றுடன் இருக்கப் போவதும் நானே. தீவு நாட்டினர் அதை பார்த்து அஞ்சினர். உலகின் எல்லைகளில் வாழ்வோர் நடுநடுங்கினர். எனவே அவர்கள் ஒருங்கே கூடி வந்தனர். ஒவ்வொருவரும் தம் அடுத்தவருக்கு உதவி செய்கின்றார். தம் அடுத்தவரிடம் திடன்கொள் என்கின்றனர். கைவினைஞர் பொற்கொல்லருக்கு ஊக்கமூட்டுகின்றனர். சுத்தியலால் தட்டுபவர் சம்மட்டியால் அடிப்பவரிடம் பற்ற வைப்பது பற்றி நன்று என்று சொல்லி உற்சாகப்படுத்துகின்றார். அசையாதபடி ஆணிகளால் அதை இறுக்குகின்றார். நீயோ இஸ்ராயேலே, என் அடியவனே, நான் தெரிந்தெடுத்த யாக்கோபே, என் அன்பன் ஆபிரகாமின் வழிமரபே, உலகின் எல்லைகளினின்று உன்னை அழைத்து வந்தேன். தொலைநாடுகளினின்று உன்னை அழைத்தேன். நீ என் அடியவன், நான் உன்னை தெரிந்தெடுத்தேன். உன்னை நான் தள்ளிவிடவில்லை என்று சொன்னேன். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். உனக்கெதிராய் வெகுண்டெழுவோர் அனைவரும் மானக்கேடுற்று இழிநிலை அடைவர். உன்னை எதிர்த்து வழக்காடுவோர் இல்லாதொழிவர். உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய். உன்னை எதிர்த்து போரிட்டோர் ஒழிந்து போவர். ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர். உன் வலக்கையை பற்றி பிடித்து, அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே.
யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ராயேல் என்னும் பொடி பூச்சியே, அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். இஸ்ராயேலின் தூயவரே உன் மீட்பர். இதோ, நான் உன்னை புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவேன். நீ மலைகளை போரடித்து நொறுக்குவாய், குன்றுகளை தவிடுபொடியாக்குவாய், அவற்றை தூற்றுவாய். காற்று அவற்றை வாரிக்கொண்டு போம், புயல் அவற்றை சிதறடிக்கும். ஆண்டவரில் நீ அகமகிழ்வாய், இஸ்ராயேலின் தூயவரில் மேன்மை அடைவாய். ஏழைகளும் வறியோரும் நீரை தேடுகின்றனர், அது கிடைக்கவில்லை. அவர்கள் தாகத்தால் நாவரண்டு போகின்றனர். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். இஸ்ராயேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன். பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்றச் செய்வேன். பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் புறப்படச் செய்வேன். பாலை நிலத்தை நீர் தடாகங்களாகவும் வறண்ட நிலத்தை நீர்ச்சுனைகளாகவும் மாற்றுவேன். பாலை நிலத்தில் கேதுரு மரங்களை வளரச் செய்வேன். சித்திம் மரம், மிருது செடி, ஒலிவ மரம் ஆகியன தோன்றச் செய்வேன். பாழ்நிலத்தில் தேவதாரு மரங்களையும் புன்னை மரங்களையும் ஊசியிலை மரங்களையும் வைப்பேன். அப்போது ஆண்டவர் தம் ஆற்றலால் இதை செய்தார் என்றும் இஸ்ராயேலின் தூயவர் அதை படைத்தார் என்றும் மக்கள் கண்டு உணர்ந்து கொள்வர், ஒருங்கே சிந்தித்து புரிந்து கொள்வர். உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். உங்கள் ஆதாரங்களை எடுத்துரையுங்கள் என்கிறார் யாக்கோபின் அரசர். அத்தெய்வங்கள் அருகில் வந்து நிகழப்போவதை நமக்கு அறிவிக்கட்டும், முன்னே நடந்தவற்றை எடுத்துரைக்கட்டும். நாம் சிந்தித்து அவற்றின் இறுதி விளைவை அறிந்து கொள்வோம். இல்லாவிடில் வரவிருப்பவற்றை நமக்கு எடுத்து கூறட்டும். நீங்கள் தெய்வங்கள் என நாங்கள் உணரும் பொருட்டு வருங்காலத்தில் நடப்பனவற்றை எங்களுக்கு கூறுங்கள். நன்மையாவது தீமையாவது செய்யுங்கள். நாங்கள் யாவரும் ஒன்றாக கண்டு திகைத்து நிற்போம். இதோ, நீங்கள் ஒன்றுமில்லாமை, உங்கள் செயலும் ஒன்றுமில்லாமையே. உங்களை தேர்ந்து கொள்பவன் வெறுக்கத்தக்கவன். நான் வடக்கிலிருந்து ஒருவனை எழும்பச் செய்தேன். அவன் கதிரவன் உதிக்கும் திசையிலிருந்து வந்துவிட்டான். அவன் என் பெயரை போற்றுவான். ஒருவன் சேற்றை குழைப்பது போலும் குயவன் களிமண்ணை மிதிப்பது போலும் அவன் ஆளுநர்களை நடத்துவான்.
நாங்கள் அறியும்படி தொடக்கத்திலிருந்தே இதை அறிவித்தவர் யார்? அது சரி என்று நாங்கள் சொல்லும் முன்னரே உரைத்தவர் யார்? அப்படி எதுவும் அறிவிக்கவில்லை, முன்னுரைக்கவில்லை. நீங்கள் பேசியதை யாரும் கேட்டதும் இல்லை. இதோ வருகிறார்கள் என்று முதன் முதலில் சீயோனுக்கு அறிவித்தது நானே. நற்செய்தியாளரை எருசலேமுக்கு அனுப்பியதும் நானே. நான் சுற்றுமுற்றும் பார்த்தேன், எதையும் காணவில்லை. அவற்றுள் அறிவுரை வழங்கவோ என் வினாவுக்கு மறுமொழி தரவோ எத்தெய்வமும் இல்லை. இதோ அவை அனைத்தும் ஒன்றுமில்லாமையே, அவற்றின் செயல்களும் ஒன்றுமில்லாமையே, அவற்றின் படிமங்களோ வெறும் காற்றும் வெறுமையுமே. எசாயா ஆகமம் அதிகாரம் 42. இதோ என் ஊழியர், அவருக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன். நான் தேர்ந்து கொண்டவர் அவர். அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகின்றது. அவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். அவர் மக்களினங்களுக்கு நீதி வழங்குவார். அவர் கூக்குரலிட மாட்டார், தம் குரலை உயர்த்த மாட்டார், தம் குரலொலியை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நெறிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார். உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார். உலகில் நீதியை நிலைநாட்டும் வரை அவர் சோர்வடையார், மனம் தளரமாட்டார். அவரது நீதி நெறிக்காக தீவு நாட்டினர் காத்திருப்பர். விண்ணுலகை படைத்து விரித்து மண்ணுலகை பரப்பி உயிரினங்களை தோன்றச் செய்து அதன் மக்களுக்கு உயிர் மூச்சு தந்து அதில் நடமாடுவோர்க்கு ஆவியை அளித்தவருமான இறைவனாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. ஆண்டவராகிய நான் நீதியை நிலைநாட்டுமாறு உம்மை அழைத்தேன். உம் கையை பற்றி பிடித்து உம்மை பாதுகாப்பேன். மக்களுக்கு உடன்படிக்கையாகவும் பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் நீர் இருக்குமாறு செய்வேன். பார்வை இழந்தோரின் கண்களை திறக்கவும் கைதிகளின் தலைகளை அறுக்கவும் இருளில் இருப்போரை சிறையினின்று மீட்கவும் உம்மை அழைத்தேன். நானே ஆண்டவர், அதுவே என் பெயர். என் மாட்சியை பிறருக்கோ என் புகழை சிலைகளுக்கோ விட்டுக்கொடேன். முன்னர் நான் அறிவித்தவை நிகழ்ந்துவிட்டன. புதியனவற்றை நான் அறிவிக்கிறேன். அவை தோன்றும் முன்னே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகின் எல்லையெங்கும் அவர் புகழ் பாடுங்கள்.
கடலில் பயணம் செய்வோரே, கடல் வாழ் உயிரினங்களே, தீவு நாடுகளே, அவற்றில் குடியிருப்போரே, அவரை போற்றுங்கள். பாலை நிலமும் அதன் நகர்களும் கேதாரியர் வாழ் ஊர்களும் பேரொலி எழுப்பட்டும். சேலா வாழ் மக்களும் மகிழ்ந்து பாடட்டும். மலைகளின் உச்சியிலிருந்து அவர்கள் ஆர்ப்பரிக்கட்டும். அவர்கள் ஆண்டவருக்கு மாட்சி அளிப்பார்கள். அவர் புகழை தீவு நாட்டினரிடையே அறிவிப்பார்கள். ஆண்டவர் வலியோன் என புறப்பட்டுச் செல்வார். போர் வீரரைப் போல் தீராச்சினம் கொண்டு எழுவார். உரத்த குரல் எழுப்பி முழக்கமிடுவார். தம் பகைவருக்கு எதிராக வீரத்துடன் செயல்படுவார். வெகு காலமாய் நான் மௌனம் காத்து வந்தேன். அமைதியாயிருந்து என்னை கட்டுப்படுத்தி கொண்டேன். இப்பொழுதோ பேறுகால பெண் போல் வேதனை குரல் எழுப்புகின்றேன். பெருமூச்சு விட்டு திணறுகின்றேன். மலைகளையும் குன்றுகளையும் பாழாக்குவேன். அவற்றின் புல் பூண்டுகளை உலர்ந்து போகச் செய்வேன். ஆறுகளை திட்டுகளாக மாற்றுவேன். ஏரிகளை வற்றி போகச் செய்வேன். பார்வையற்றோரை அவர்கள் அறியாத பாதையில் நடத்திச் செல்வேன். அவர்கள் பழகாத சாலைகளில் வழிநடத்துவேன். அவர்கள் முன் இருளை ஒளியாக்குவேன். கரடுமுரடான இடங்களை சமதளமாக்குவேன். இவை நான் அவர்களுக்காக செய்யவிருப்பன. நான் அவர்களை கை நெகிழ மாட்டேன். சிலைகள் மேல் நம்பிக்கை வைப்போரும் படிமங்களிடம் நீங்கள் எங்கள் தெய்வங்கள் என்போரும் இழிநிலை அடைந்து மானக்கேடுறுவர். செவிடரே கேளுங்கள், குருடரே கவனமாய் பாருங்கள். குருடாயிருப்பவன் எவன்? என் ஊழியன்தான். செவிடாயிருப்பவன் எவன்? நான் அனுப்பும் தூதன்தான். எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன் போல் குருடன் யார்? ஆண்டவரின் ஊழியன் போல் பார்வையற்றவன் யார்? பலவற்றை நீ பார்த்தும் கவனம் செலுத்தவில்லை. உன் செவிகள் திறந்திருந்தும் எதுவும் உன் காதில் விழவில்லை. ஆண்டவர் தம் நீதியின் பொருட்டு தம் திருச்சட்டத்தை சிறப்பித்து மேன்மைப்படுத்த ஆர்வமுற்றார். ஆனால் இந்த மக்களினம் கொள்ளையடிக்கப்பட்டு சூறையாடப்பட்டது. அவர்கள் அனைவரும் குழிகளில் சிக்கினர், சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டனர். விடுவிப்பார் எவரும் இலர். கவர்ந்து செல்லப்பட்டனர், கொள்ளை பொருளாயினர். திருப்பி அனுப்பு என்று சொல்வாரில்லை. உங்களுள் எவன் இதற்கு செவி கொடுப்பான்? எவன் வருங்காலத்திற்காக கவனித்து கேட்பான்? யாக்கோபை கொள்ளைக்காரரிடமும் இஸ்ராயேலை கள்வரிடமும் ஒப்புவித்தவர் யார்?
ஆண்டவர் அன்றோ? அவருக்கு எதிராக அன்றோ நாம் பாவம் செய்தோம்? மக்கள் அவருடைய நெறிகளை பின்பற்ற விரும்பவில்லை, அவரது திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படியவில்லை. ஆகவே அவர் அவர்கள் மேல் தம் கோப கனலை கொட்டினார். கடும் போர் மூண்டது. அவரது சினம் அவர்களை சூழ்ந்து பற்றி எறிந்தது. ஆயினும் அவர்கள் உணரவில்லை. அவர்களை நெருப்பு சுட்டெரித்தது. ஆயினும் அவர்கள் சிந்தையில் கொள்ளவில்லை. எசேக்கியேல் ஆகமம் அதிகாரம் 2. அவர் என்னை நோக்கி, மானிடா, எழுந்து நில், உன்னோடு பேசுவேன் என்றார். அவர் என்னோடு பேசுகையில் ஆவி என்னுள் புகுந்து என்னை எழுந்து நிற்கச் செய்தது. அப்போது அவர் என்னோடு பேசியதை கேட்டேன். அவர் என்னிடம், மானிடா, எனக்கெதிராக கிளர்ச்சி செய்யும் இனத்தாராகிய இஸ்ராயேல் மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். இன்று வரை அவர்களும் அவர்களுடைய மூதாதையரும் எனக்கெதிராக கிளர்ந்தெழுந்து கலகம் செய்துள்ளனர் என்றார். வன்கண்ணும் கடின இதயமும் கொண்ட அம்மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். நீ அவர்களிடம் போய், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்று சொல். கலக வீட்டாராகிய அவர்கள் செவிசாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் தங்களிடையே ஓர் இறைவாக்கினர் வந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ளட்டும். மானிடா, நீ அவர்களுக்கு அஞ்சாதே, அவர்களின் சொற்களை கேட்டு நடுங்காதே. முட்புதர்களும் நெருஞ்சில்களும் உன்னை சூழ்ந்திருந்தாலும், தேள்களுடன் நீ வாழ்ந்தாலும் அவர்களின் சொற்களுக்கு அஞ்சாதே. அவர்கள் கலகம் செய்யும் வீட்டாராயிருப்பினும் அவர்களின் பார்வையை கண்டு நடுங்காதே. அவர்கள் செவி சாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் நீ என் சொற்களை அவர்களுக்கு எடுத்து கூறு. அவர்களோ கலகம் செய்வோர். நீயோ மானிடா, நான் உனக்கு சொல்வதை கேள். அந்த கலக வீட்டாரைப் போல் நீயும் கலகக்காரனாய் இருந்து விடாதே. உன் வாயை திறந்து நான் உனக்கு தருவதை தின்றுவிடு என்றார். அப்போது என்னை நோக்கி ஒரு கை நீள்வதை கண்டேன். அதில் சுருளேடு ஒன்று இருந்தது. அவர் அச்சுருளேட்டை என் முன் விரித்தார். உள்ளும் புறமும் எழுதப்பட்டிருந்த அதில் கதறல்களும் புலம்பல்களும் கேடுகளும் எழுதப்பட்டிருந்தன. எசேக்கியேல் ஆகமம் அதிகாரம் 3.
அவர் என்னை நோக்கி, மானிடா, நீ காண்பதை தின்றுவிடு. இச்சுருளேட்டை தின்ற பின் இஸ்ராயேல் வீட்டாரிடம் போய் பேசு என்றார். நானும் என் வாயை திறக்க அவர் அச்சுருளேட்டை எனக்கு தின்ன கொடுத்தார். மேலும் அவர் என்னை நோக்கி, மானிடா, நான் உனக்கு தருகின்ற இச்சுருளேட்டை தின்று உன் வயிற்றை நிரப்பு என்றார். நானும் தின்றேன். அது என் வாயில் தேன் போல் இனித்தது. மேலும் அவர் என்னை நோக்கி, மானிடா, புறப்படு, இஸ்ராயேல் வீட்டாரிடம் போய் என் சொற்களை அவர்களுக்கு எடுத்து கூறு. ஏனெனில் புரியாத பேச்சும் கடின மொழியும் உடைய மக்களிடம் அல்ல, இஸ்ராயேல் வீட்டாரிடமே நீ அனுப்பப்படுகிறாய். புரியாத பேச்சும் கடின மொழியும் உனக்கு விளங்காத சொற்களும் கொண்ட பல்வேறு மக்களினங்களிடம் நான் உன்னை அனுப்பவில்லை. அத்தகைய மக்களினங்களிடம் நான் உன்னை அனுப்பியிருந்தாலாவது அவர்கள் உனக்கு செவிசாய்த்திருப்பார்கள். ஆனால் இஸ்ராயேல் வீட்டார் நான் சொல்வதை கேட்க விரும்பாததால் அவர்கள் நீ சொல்வதை கேட்கவும் விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தலைக்கனமும் கல் நெஞ்சமும் கொண்டவர்கள். எனவே நான் உன் முகத்தை அவர்கள் முகங்களுக்கு எதிராகவும் உன் நெற்றியை அவர்கள் நெற்றிகளுக்கு எதிராகவும் கடுமையாக்கியுள்ளேன். உன் நெற்றியை தீக்கல்லை விட உறுதி பெற்ற வைரக்கல் போல் ஆக்கியுள்ளேன். அவர்களுக்கு அஞ்சாதே, அவர்களின் பார்வையைக் கண்டு கலங்காதே. ஏனெனில் அவர்கள் கலகம் செய்யும் வீட்டார் என்றார். மேலும் அவர் என்னை நோக்கி, மானிடா, நான் உனக்கு கூறும் சொற்களை எல்லாம் செவி கொடுத்து கேட்டு உன் இதயத்தில் பதித்துக்கொள். நீ புறப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருக்கும் உன் மக்களின் பிள்ளைகளிடம் போ. அவர்கள் செவி சாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் அவர்களுடன் பேசி, தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்று அவர்களுக்குச் சொல் என்றார். அப்போது ஆவி என்னை உயரே தூக்கியது. ஆண்டவரின் மாட்சி தம் உறைவிடத்திலிருந்து எழுந்தபோது நான் என் பின்னே மாபெரும் அதிரொலியின் ஓசையை கேட்டேன். உயிரினங்களின் இறக்கைகள் ஒன்றோடொன்று உராயும் ஒலியும் சக்கரங்களின் ஒலியும் இணைந்து மாபெரும் அதிரொலியின் ஓசை போல் ஒலித்தது.
அப்போது ஆவி என்னை தூக்கி கொண்டு சென்றது. நானோ மனம் கசந்து சினமுற்றுச் சென்றேன். ஆனால் ஆண்டவரது ஆற்றல் மிகு கைவன்மை என் மேல் இருந்தது. பின்னர் நான் கெபார் ஆற்றோரம் தெல் ஆபீபில் இருந்த நாடு கடத்தப்பட்டோரிடம் வந்தேன். அவர்கள் குடியிருந்த இடத்தில் அதிர்ச்சியுற்றவனாய் அவர்களிடையே 7 நாள்கள் தங்கியிருந்தேன். 7 நாள்களுக்கு பின் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, நான் உன்னை இஸ்ராயேல் வீட்டாருக்கு காவலனாக நியமித்துள்ளேன். என் வாயின் சொற்களை கேட்டு அவர்களை என் பெயரால் எச்சரிக்கை செய். தீயோரிடம் நீங்கள் சாவது உறுதி என்று நான் சொல்ல, நீ அவர்களை எச்சரிக்காவிடில், அத்தீயோர் தம் தீய வழியினின்று விலகாவிட்டால் தம் உயிரை அவர்களால் காத்துக்கொள்ள இயலாது என்று அவர்களை எச்சரிக்காவிட்டால் அவர்கள் தம் குற்றப்பழியோடு சாவர். ஆனால் அவர்களது இரத்தப்பழியை உன்மேலேயே சுமத்துவேன். மாறாக நீ தீயோரை எச்சரித்திருந்தும் அவர்கள் தம் தீச்செயலினின்றும் தம் தீய வழியினின்றும் விலகாமலிருந்தால் அவர்கள் தம் குற்றப்பழியோடு சாவர். நீயோ உன் உயிரை காத்துக்கொள்வாய். நேர்மையாளர் தம் நேர்மையினின்று விலகி அநீதி செய்கையில் நான் அவர்கள் முன் இடறலை வைக்க அவர்கள் சாவர். நீ அவர்களை எச்சரிக்காதிருந்தால் அவர்கள் தம் பாவத்திலேயே சாவர். அவர்களுடைய நற்செயல்கள் நினைக்கப்பட மாட்டா. ஆனால் அவர்களது இரத்த பழியை உன்மேலேயே சுமத்துவேன். மாறாக நேர்மையாளர் பாவம் செய்யாதபடி நீ அவர்களை எச்சரித்ததால் அவர்கள் பாவம் செய்யாவிடில் அவர்கள் வாழ்வது உறுதி. நீயும் உன் உயிரை காத்துக்கொள்வாய். அங்கே ஆண்டவரின் கைவன்மை என் மீது இருந்தது. அவர் என்னை நோக்கி, எழுந்து சமவெளிக்குச் செல், அங்கே நான் உன்னோடு பேசுவேன் என்றார். நானும் எழுந்து சமவெளிக்குச் சென்றேன். இதோ ஆண்டவரின் மாட்சி கெபார் ஆற்றோரம் நான் கண்டதைப் போன்றே விளங்கிற்று. நான் முகம் குப்புற விழுந்தேன். பின்னர் ஆவி என்னுள் புகுந்து என்னை எழுந்து நிற்கச் செய்தது. அப்போது அவர் என்னிடம் உரைத்தது, நீ சென்று உன் வீட்டினுள் உன்னை அடைத்துக்கொள். மானிடா, நீ வெளியே சென்று அவர்களிடையே நடமாட முடியாதபடி உன்மேல் கயிறுகள் போட்டு அவற்றால் உன்னை கட்டுவார்கள்.
நான் உன் நாவை மேல்வாயோடு ஒட்டிக்கொள்ளச் செய்வேன். நீயும் ஊமையாகி அவர்களை கடிந்து கொள்ள முடியாதவன் ஆகிவிடுவாய். ஏனெனில் அவர்கள் கலகம் செய்யும் வீட்டார்கள். ஆனால் நான் உன்னோடு பேசும்போது உன் வாயை திறப்பேன். நீ அவர்களிடம், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்று சொல். கேட்பவன் கேட்கட்டும், மறுப்பவன் மறுக்கட்டும். ஏனெனில் அவர்கள் கலகம் செய்யும் வீட்டார்கள்.
நீதிமொழிகள் அதிகாரம் 12. அறிவை விரும்புவோர் கண்டித்து திருத்தப்படுவதை விரும்புவர். கண்டிக்கப்படுவதை வெறுப்போர் அறிவற்ற விலங்குகள் ஆவர். நல்லார் ஆண்டவரது கருணை பெறுவர். தீய சூழ்ச்சி செய்வோரை அவர் கண்டிப்பார். பொல்லாங்கு செய்து எவரும் நிலைத்ததில்லை. நேர்மையாளரின் வேரை அசைக்க முடியாது. பண்புள்ள மனைவி தன் கணவனுக்கு மணிமுடியாவாள். இழிவு வருவிப்பவள் அவனுக்கு எலும்புருக்கி போலிருப்பாள். நேர்மையானவர்களின் கருத்துகள் நியாயமானவை. பொல்லாரின் திட்டங்கள் வஞ்சகமானவை. பொல்லாரின் சொற்கள் சாவுக்கான கண்ணிகளாகும். நேர்மையாளரின் பேச்சு உயிரை காப்பாற்றும். பொல்லார் வீழ்த்தப்பட்டு வழித்தோன்றலின்றி அழிவர். நல்லாரின் குடும்பமோ நிலைத்திருக்கும். மனிதர் தம் விவேகத்திற்கேற்ற புகழை பெறுவர். சீர்கெட்ட இதயமுடையவரோ இகழ்ச்சி அடைவர். வீட்டில் உணவில்லாதிருந்தும் வெளியில் பகட்டாய் திரிவோரை விட தம் கையால் உழைத்து எளிய வாழ்க்கை நடத்துவோரே மேல். நல்லார் தம் கால்நடைகளையும் பரிவுடன் பாதுகாப்பர். பொல்லாரின் உள்ளமோ கொடுமை வாய்ந்தது. உழுது பயிரிடுவோர் மிகுந்த உணவு பெறுவர். வீணானவற்றை தேடி அலைவோர் அறிவு அற்றவர். தீயோரின் கோட்டை களிமண்ணென தூளாகும். நேர்மையாளரின் வேரோ உறுதியாக ஊன்றி நிற்கும். தீயோர் தம் பொய்யுரையில் தாமே சிக்கிக் கொள்வர். நேர்மையாளர் நெருக்கடியான நிலையிலிருந்தும் தப்புவர். ஒருவர் தம் பேச்சினால் நற்பயன் அடைகிறார். வேறொருவர் தம் கைகளினால் செய்த வேலைக்குரிய பயனை பெறுகிறார். மூடர் செய்வது அவர்களுக்கு சரியென தோன்றும். ஞானிகள் பிறருடைய அறிவுரைக்கு செவி கொடுப்பர். மூடர் தம் எரிச்சலை உடனடியாக வெளியிடுவர். விவேகிகளோ பிறரது இகழ்ச்சியை பொருட்படுத்தார்.
உண்மை பேசுவோர் நீதியை நிலைநாட்டுவோர், பொய்யுரைப்போரோ வஞ்சகம் நிறைந்தோர். சிந்தனையற்ற பேச்சு வாள்போல புண்படுத்தும், ஞானிகளின் சொற்களோ புண்களை ஆற்றும். ஒருவர் உரைக்கும் உண்மை என்றும் நிலைக்கும், பொய்யுரையின் வாழ்வோ இமைப்பொழுதே. சதித்திட்டம் வகுப்போர் தம்மையே ஏமாற்றிக் கொள்வர், பொதுநலத்தை நாடுவோர் மகிழ்ச்சியோடிருப்பர். நல்லாருக்கு ஒரு கேடும் வராது, பொல்லாரின் வாழ்க்கையோ துன்பம் நிறைந்ததாயிருக்கும். பொய்யுரைக்கும் நாவை ஆண்டவர் அருவருக்கின்றார், உண்மையாய் நடக்கின்றவர்களை அவர் அரவணைக்கிறார். விவேகமுள்ளோர் தம் அறிவை மறைத்துக் கொள்வர், மதிகேடரோ தம் மூட எண்ணத்தை விளம்பரப்படுத்துவர். ஊக்கமுடையோரின் கை ஆட்சி செய்யும், சோம்பேறிகளோ அடிமை வேலை செய்வர். மனக்கவலை மனிதரின் இதயத்தை வாட்டும், என் சொல் அவர்களை மகிழ்விக்கும். சான்றோரின் அறிவுரை நண்பர்களுக்கு நன்மை பயக்கும், பொல்லாரின் பாதை அவர்களை தவறிழைக்கச் செய்யும். சோம்பேறிகள் தாம் வேட்டையாடியதையும் சமைத்து உண்ணார், விடாமுயற்சியுடையவரோ அரும்பொருளையும் ஈட்டுவர். நேர்மையாளரின் வழி வாழ்வு தரும், முரணானவரின் வழி சாவில் தள்ளும்.